அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, சமீப காலமாக பல துறைகளில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் வேளாண்மை தொழிலில் ஈடுபட ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த மாறுதல் வரவேற்கக்கூடிய ஒன்றுதான் என்றாலும் இவர்கள் வேளாண்மையில், குறிப்பாக இயற்கை வேளாண்மையில் வெற்றி பெற அரசு பயனுள்ள திட்டங்களை செயல்படுத்த முன்வர வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் இளைஞர் திரு கோகுல் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் மேல்பாக்கம் கிராமத்தில் ஒருங்கிணைந்த இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். இவர் மனிதவள மேம்பாடு மற்றும் பல்வேறு துறைகளில் பணியாற்றி விவசாயத்திற்கு வந்தவர். இவரின் இயற்கை வேளாண்மை குறித்த ஆர்வம் மற்ற இளைஞர்களுக்கு வேளாண்மை செய்ய தூண்டுகோலாக இருக்கும். இதை நீங்களே பாருங்கள்.
வணக்கம், என் பெயர் கோகுல். நான் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்பாக்கம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஹெச்ஆர் எக்ஸ்பீரியன்ஸு பண்ணியிருக்கேன். ஹியூமன் ரிசோர்ஸஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஐடி கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட்வேர் கம்பெனிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். யூஎஸ் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பிறகு பார்த்தீங்கன்னா கன்சல்ட்டிங்கும் பண்ணியிருக்கேன். மேனேஜ்மெண்ட் கன்சல்ட்டிங், ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் கன்சல்ட்டிங்கும் பண்ணியிருக்கிறேன். அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து விவசாயத்தில் ஒரு நாட்டம் வந்ததுங்க. அப்போது அந்த நாட்டத்தின் பேரில் என்ன பண்ணோன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த மேல்பாக்கம் கிராமத்தில் இந்த நிலத்தை வாங்கினோம். நிலம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு குத்தகை அப்படின்ற பேரில் நம்ம அப்போ ஒன்றும் பெருசாக எங்களுக்கு தெரியாது, விவசாயம்லாம் தெரியாது, விவசாய குடும்பம்தான். பட் இடையில பார்த்தீங்கன்னா இடைவெளி இருக்குது, விவசாயம் பண்ணலை. என்னோடய அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தார். அவர் பண்ண முடியல. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போயிட்டு டிரான்ஸ்ஃபரில் ஊர் ஊராக போவாங்க. அதே போல் நாங்களும் படித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா பல ஊர்களில் படித்து படித்து வளர்ந்தவன். பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த நிலம் வாங்கின பிறகு என்னோடய சித்தப்பா செங்கல்பட்டில் இருக்கார். ஒரு மாடை முதல் முதல்ல கொடுத்தார், பரிசாக கொடுத்தாரு. இந்த ஒரு செங்கல்பட்டு குட்டைன்ற மாடு. அந்த ப மாடை வச்சுக்கிட்டு தான் நான் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பிள்ளையார் சொல்லி ஆச்சுங்க. சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட இதுக்கு பயிற்சிக்கு போனோம். நானும் என்னோடய சித்தப்பாவும் என்னோடய தம்பி அவரோட மகன் அவரும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் ப பயங்கர நட்புங்க, ஒரு அன்பு அவருக்கு. ஸோ இவங்களோட சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணோம், வானகம் போகிறது, வானகம் நம்மாழ்வார் ஐயா தோட்டத்துக்கு போகிறது. அப்புறம் இப்போ நம்ம புருஷோத்தமன் ஐயான்னு சொல்லிட்டு வேலூர் மாவட்டத்தில் இருக்கார். சம்பா பட்டத்தில் மாப்பிள்ளை சம்பாவோ இல்லை இந்த மாதிரி தூய மல்லி இதெல்லாம் பண்ணுவோங்க. அப்புறம் அது அது முடிஞ்ச பிறகு வேர்க்கடலை, எள்ளு இதெல்லாம் நாங்கள் வந்து பிரதானமாக பண்ணுறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் அரிசி பண்ணுறதுனால நம்மளுக்கு வீட்டுக்கு தாங்க நாங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். அது வீட்டு வீட்டுக்கு சுத்தமாக நம்மளுக்கு மருந்து இல்லாத ஒரு அரிசி கிடச்சிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிலா, அதாவது எங்கள் எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா எண்ணெய் கிடச்சிடுதுங்க, கடல் எண்ணெய் கிடச்சிடுது. அதுவும் நஞ்சு இல்லாதது. பிறகு பார்த்தீங்கன்னா எள் எள் போடுவோம் கொஞ்சமாக. எல்லாமே வந்து ஒரு நம்மளுக்கு இருக்கிற இந்த மூணு ஏக்கரில் அரிசிக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு ஏக்கரு, அதுலேயே வந்து இத்தனை மூட்டைன்னு வந்துடும். வேர்க்கடலை ஒரு ரெண்டு துண்டு, எள் ரெண்டு துண்டு, எள் மூலிமா எள்ளெண்ணெய் வந்துடுது, நல்லெண்ணெய் கிடச்சிருதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பிரதானமாக நம்மளுக்கு அரிசி உணவு வந்து நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரிசி உணவு வேணும், நஞ்சு இல்லாதது வேணும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தூய மல்லி பண்ணியிருக்கிறோம், மாப்பிள்ளை சம்பா பண்ணியிருக்கோம், பூங்கார் பூங்கார் பண்ணியிருக்கோம், ஆத்தூர் கிச்சிலி சம்பா பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து சாப்பாட்டு பயிரும் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி சத்துள்ளதாக சம்பா பயிர்களும் பண்ணியிருக்கோங்க. அது போக நம்மக்கிட்ட நாட்டு மாடுகள் இருக்குது. கொற்கை கிராமத்துக்கு போயிட்டு ஜானகிராமன் ஐயாவை பார்த்து பாரம்பரிய மாடுகளான காங்கேயம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி, மதுரை பக்கத்து ஆலம்பாடி, இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கிட்ட பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி எல்லாம் சேர்த்து ஒரு பத்து மாடுகள் இருக்குங்க. அதன் மூலிமா நம்ம சுபாஷ் பாலே பாலேக்கர் ஐயாவாக இருக்கட்டும், நம்ம நம்ம நம்மாழ்வார் ஐயா கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், கனஜீவாமிர்தம், பூச்சி வெரைட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு தலை க கரைசல் ஆகட்டும், இல்லை பத்திலை கரைசல், இந்த மாதிரி தழை கரைசல், இங்கே எல்லாம் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா செடிங்களுமே மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோடி அறிஞர்கள், முன்னோடி விவசாயிகள் சொல்கிறது படி நம்ம ஒரு சில விஷயங்களை பூச்சி வெரைட்டிக்கு சில இதெல்லாம் பண்ணுறோங்க. பிறகு பயிர் வந்து கதிர் வர டைமில் மீன் அமிலம் கொடுக்கறது, சுபாஷ் பாலேக்கர் ஐயா சொன்ன மாதிரி தேமோர் கரைசல் இதெல்லாம் கொடுத்து நல்லபடியாக நாங்கள் சுத்தமான அரிசியை இது பண்ணுறோம். ஒரு சில நண்பர்களுக்கு அரிசியை கொடுக்குறோம். ஏன்னா அவங்க பிள்ளைங்களும் நான் நம்ம நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணுன்றதுங்க. ஸோ இப்படி என்னோடய பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக இதில் இயற்கை விவசாயத்தில் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இதில் பயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கடவுள் அருளால் சில பேராசிரியர்கள் நட்பு ஏற்பட்டது. அதாவது இந்த மூலிகை சார்ந்த பயிர்கள், மெடிசினல் பிளான்ஸ், மெடிசினல் பிளான்ஸுன்னு சொல்லும்போது மெடிசினல் அண்ட் ஆரோமேட்டிக்கல் பிளான்ஸ். அப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கமலநாதன் நம்ம நெருங்கிய நண்பர், அவர் பாண்டிச்சேரியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கரில் வெட்டி வேர் பண்ணுறாருங்க. நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் அவர் தான் வந்து முன்னோடி விவசாயியாக வெட்டி வேரில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவு அவர் முன்னோடி விவசாயியாக திகழ்ந்துட்டு இருக்காரு. அவர் மூலயமா சில சயின்டிஸ்ட்டுங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்த்த சயின்டிஸ்ட்டுங்க, ஐசிஏஆர் ஐகார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குஜராத்தில் இருக்குது. மணிவேல், டாக்டர் மணிவேல் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு சயின்டிஸ்ட்டு. அவங்க அவங்க தொடர்பு நம்ம கமலநாதன் மூ மூலயமா ஏற்பட்டதுங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது சமீப காலமாக இப்போ கொரோனா டைமுக்கு கரெக்டாக முன்னாடி நாங்கள் பார்த்தீங்கன்னா G M P, good manufacturing practices of medicinal plants and aromatical plants, G A C P அப்படிலாம் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஜிஏசிபின்னு இருக்குதுங்க, good agricultural and commercialisation of medicinal plants, ஜிஏசிபின்ற course இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை சார்ந்து அல்லது medicinal plants, medicinal and aromatical பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. நறுமண இது மெடிசினல்னால் நம்ம மூலிகை தாவரங்கள், அதன் பிறகு நறுமண தாவரங்கள். இது பார்த்தீங்கன்னா பிரதானமாக இப்போ இந்த கோவிடுக்கு அப்புறம் இது நல்லபடியாக நம்மளுக்கு டெவலப்மெண்ட் ஆகுது. இப்போ ஆயுஷு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக விசிபிலிட்டி கிடச்சிருக்குதுங்க இப்போ நம்ம நாட்டுக்கு. சைனாக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா தான் நிறைய பயிர்களை, அதாவது மூலிகை சார்ந்த பயிர்களை வந்து நம்ம நாட்டில் கண்டெடுக்கலாம். பெங்களூரில் எஃப் எஃப்ஆர்எல்ஹெச்டின்னு இருக்குதுங்க. அந்த குழுமத்துலேயும் போயிட்டு ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸு நம்ம டாக்டர் மணிவேல் ஐயா சயின்டிஸ்ட் அவர் மூலியமாக அட்டன் பண்ணேன், கமலநாதன் உதவியோட. அதுக்கப்புறம் குஜராத் போன போன வருஷம் குஜராத்தில் ஆனந்த்னு சொல்லுவாங்க இடம், அங்கே வந்து ஓ இதே மெடிசினல் அண்ட் ஆரோமேட்டிக் பிளான்ஸுக்கு ஒரு பயிற்சி அளித்தாங்க. அதுலேயும் கமலநாதன் என்னோட நண்பர்கள் ஒரு சிலரோட போய் கலந்துக்கிட்டு நல்லபடியாக அந்த சர்டிஃபிகேஷன் முடிச்சுட்டு வந்தாங்க. அதுலேருந்து மேற்கொண்டு நம்ம இப்போது இந்த கோவிட்லாம் வந்த பிறகு நம்மளோட இந்த மூலிகை செடிகள் மேலே பெரும் நாட்டம் வந்துட்டு ஒரு பிஜி கோர்ஸு நம்ம டிஎன்ஏயுலேயே இங்கேயே பக்கத்துலேயே இருக்குது, அங்கேயே வந்து ஒரு பிஜி கோர்ஸ் சேர்ந்தாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன், மார்க்கெட்டிங் முதற்கொண்டு எல்லாமே அதில் உள்ளடங்குதுங்க. அது வந்து நம்ம டிஎன்ஏயுலேயே இருக்குது. மெடிசினல் பிளான்ஸுக்கும் ஆரோமேட்டிக் பிளான்ஸுக்கும் ஒரு பிஜி டிப்ளமோ பண்ணிக்கிட்டு இருக்குங்க தற்சமயம். அதில் நீங்கள் ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணணும், நான் சொன்ன மாதிரி இந்த ஜிஏபி எல்லாமே அதில் உள்ளடக்குங்க. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் பிஎஸ்ஜி ஃபார்மா யூனிவர்சிட்டியும் சேர்ந்து நடத்துகிற கோர்ஸுங்க. அருமையான கோர்ஸு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்னும் நான் இப்போது ஃபஸ்ட்டு செமஸ்டர் போயிட்டுருக்குங்க. ஸோ நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, இளைஞர்கள் இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ந நடுத்தரமான வயதில் இருக்காங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்போ இதில் நாங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இப்போ இந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்போல் எங்கள் சங்கதியினர், எங்களோட பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் இதை கொஞ்சம் அவங்க எந்த உத்தியோகம் பண்ணாலும் சைடு பை சைடு ஒரு அக்ரிகல்ச்சர்ன்றதை பண்ணணுங்க. பிரதானமாக பண்ணாலும் சரி, இல்லை சைட் பை சைடு அவங்க பண்ணாலும் உத்தமமாக இருக்கும். முதல்ல இயற்கை விவசாயத்தை தொடங்கியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மூலிகை சார்ந்த பயிற்சிகள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும், தேவையான அளவு மூலிகை, அதாவது டோசேஜ் வந்து நம்ம பல டாக்டருங்க பல விஞ்ஞானிகள் சொல்கிற மாதிரி ப பல சி சித்தர் முறையில் சொல்கிற மாதிரி அளவோட அந்த டோசேஜை நம்ம நம்ம மூலிகைகளை எடுத்துக்கிட்டோம்னா நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழலான்றது என்னோடய தாழ்மையான கருத்துங்க. இப்போது எனக்கு இந்த சித்த இதில் ஒரு பை காட்ஸ் கிரேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காருங்க. அவர்கிட்ட சில சில தே தியரட்டிக்கலாகவும் அப்புறம் நம்ம டிஎன்ஏயுவில் மெடிசினல் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ அதை எப்படி ஒரு இதை மூலிகை பயிர்களை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறது, எல்லா இடத்துலையும் அது பயிர்கள் வளராது. ஸோ அப்போ என்னென்னா அந்த நிலத்தை தயார் பண்ணுறது மெத்தடு, இந்த ஜிஎம்பி ஜிஏசிபிலலாம் பார்த்திங்கன்னா நிலத்தை தயார் பண்ணுறது உங்களுக்கு அது போக சீடு சீடு எப்படி வந்து நல்லபடியாக சீடை எப்படி நம்ம நேர்த்தி பண்ணுறது, விதை நேர்த்தியை தான் நான் சொல்ல வரேன். விதை நேர்த்தி பண்ணுறதுலேருந்து எப்படி கரெக்டான முறைப்படி அந்த மூலிகை பயிர்களை நம்ம விளைவிக்கணுன்றது அது ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. அதுதான் இந்த ஜிஏசிபி ஜி ஜிஎம்பியில் வர பாடத்திட்டம். ஸோ அதை ப அதைப்படி நம்ம க கற்றுக்கிட்டு இப்போ அதுவும் வந்து சில ட்ராபிக்கலில் வளர்கிற மெடிசினல் மூலிகை பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்போல் நம்ம பயிற்சியிலேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷம் அனுபவம் உள்ள பேராசிரியர்கள். அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு சில மூலிகை பயிர்கள் நம்மளுக்கு பயிரிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிடுக்கு முன்னாடியும் சரி, கோவிடு அப்புறம் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு பத்து மெடிசினல் பிளான்ஸை இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த பேராசிரியர்கள் வந்து பத்து முக்கியமான மூலிகைகளை வந்து சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வகந்தா, ரைட்டுங்களா? அஸ்வகந்தான்றது அமுக்குரா அந்த பயிர். அப்புறம் கால்மேகு அதாவது நிலவேம்பு, அப்புறம் பிரம்மி இந்த வல்லாரை, துளசி, ஆடாதோடை, சீந்தில், பத்து பதினஞ்சு மூலிகைங்க ரொம்ப டிமாண்டாக இப்போ இருக்குதுங்க. ஏன்னா இப்போ இந்த கபசுர குடிநீராக இருக்கட்டும், இல்லை வந்து வாதசுர குடிநீராக இருக்கட்டும், இல்லை எல்லாத்துக்குமே வாதம் கபம் பித்தம் என்ற கணக்கில் இந்த இந்த இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம்னா எது எதுக்கு எது எது உட்கொள்ளலான்றதை நம்ம ஈஸியாக புரிஞ்சிருங்க இந்த ச இந்த கோர்ஸுங்க மூலிமா. இந்த மூலிகை பயிர்கள் இந்த ஒரு பத்து பதினஞ்சு மூலிகை பயிர்கள் பிரதானமாக இப்போது not only இந்த இந்த இது நம்ம உள்ளூர் மார்க்கெட்டு மட்டும் இல்லாமல், நம்ம உள்நாட்டு சந்தை மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு சந்தைகள்லையும் இப்போவும் டிமாண்டில் இருக்குது, எதிர்காலத்துலேயும் டிமாண்ட் வரப்போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நுரையீரலுக்கு இப்போ நம்ம துளசி, ஆடாதோடை, நுர சளி, இந்த இந்த மாதிரியான உபாதைகள், ஜலதோஷம், இந்த மாதிரி உபாதைகளுக்கு சில ப மூலிகைகளை பயன்படுத்தலாம். இப்போது நல்லா லக்ஸட்டிவ்னு சொல்லுவாங்க, அதாவது கான்ஸ்டிபேஷன், இப்போ ம மலச்சிக்கலை போக்குறது. அது பார்த்தீங்கன்னாக்கா நிலாவாரை, சென்னான்னு சொல்லுவாங்க. நம்ம திருநெல்வேலி சென்னா நிலாவாரை வந்து பேர் போனது உலக மார்க்கெட்டில். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இந்த கோர்ஸு அந்த பயிற்சியின் மூலயமா போகும்போது நிறைய தெரிய வருதுங்க. பேராசிரியர்கள் நம்மளை எக்யூப் பண்ணுறாங்க. ஏற்றுமதிக்குன்னு பார்க்கும்போது நம்ம இந்த மூலிகை பயிர்களை கண்டிப்பாக பிரதானமாக நம்ம இனிமேட்டு எதிர்காலத்தில் நம்ம விவசாயிங்க எடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சித்தா, இந்த ஆயுஷ் மாதிரியான இப்போ இதுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டு ஸ்கீம்ஸ் எல்லாமும் நிறைய இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த பயிரை டிஃப்ரெண்ட்டாக எல்லாருமே ஒரே பயிரை நோக்கி போகாமல் சில இந்த மாதிரி மூலிகை பயிர்களை மாற்றம் நம்ம கொண்டு வந்தோம்னா, மா மாற்று பயிராக எடுத்து பயிரிட்டோம்னா லாபகரமாகவும் இருக்குங்க. இதில் நீங்களே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பு, அதாவது சந்தை மதிப்பு வந்து மூலிகை பயிர்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பயிற்சிகள், கொஞ்சம் முன்னோடி விவசாயிகள், ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நீங்கள் இந்த ஃபீல்டில் இறங்குனா நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சொல்ல வர்றது வந்து நறுமண பயிர்கள், ஆரோமேட்டிக்கல் பிளான்ஸுன்னு சொல்கிறது. ஆரோமேட்டிக்கல் பிளான்ஸுன்னாக்கா ஒரு பிரதானமாக பிரதானமாக நிறைய இருக்குது. அது செடி வகைகளாக இருக்கட்டும், இல்லை எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா பூக்கள் அது இது நறுமணம் எல்லாமே அதில் வரும். பிரதானமாக ஆரோமேட்டிக்கல்னு வரும்போது நம்ம நண்பர், நான் பாண்டிச்சேரி நண்பர் சொன்னேன் கமலநாதன்னு, அவர் பண்ணுறது வந்து வெட்டி வேர் பண்ணுறாரு, லெமன் கிராஸு இந்த பயிர்களை பண்ணுறாரு. இதை வந்து வேர், தண்டு, இலைகள் இதெல்லாம் வந்து மூலிகை பயிர்லேயும் சரி ஆரோமேட்டிக்கல் பிளான்ஸ்லேயும் ஒவ்வொரு பாகமும் ஒரு ஒரு மருத்துவ குணத்தை உடையது. இதில் இன்னொன்று என்னென்னா அரோமேட்டிக்கல் பிளான்ஸ், அதாவது நறுமண பயிர்கள் அல்லது செடிகள், இதிலிருந்து நம்ம எசென்ஷியல் ஆயில்னு சொல்கிற அந்த ஆயில் நம்ம பண்ணோம்னாக்கா அதோட மதிப்பு வந்து நல்லாவே இருக்குதுங்க உலக சந்தையில். அதை தான் நம்ம நண்பர் கமலநாதன் அவர்கள் கையில் எடுத்து லாபகரமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இயற்கை விவசாயம்னு பார்க்கும்போதுங்க, நான் நம்மாழ்வார் ஐயாவோட வானகத்துக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதன் மூலயமா எனக்கு முக்கியமான நட்புகள் ஏற்பட்டது. பெரிய அதி அதிகாரிகளாகட்டும், விவசாய நண்பர்களாகட்டும், அவங்களோட நட்புகள்லாம் ஏற்பட்டது. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வர்றது அவ்வளோ ஈஸியான வழி இல்லைங்க. கடினமான பாதைகளை கொண்டு தான் வ வரணும். ரோட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தாயார் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேலே வயசில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நடையாகவே வந்துடுவாங்க. என்ன தான் நம்ம சொன்னாலும், வண்டி பிடிச்சி போங்கன்னு சொன்னாலும் அவங்க அவங்க மனசுக்கு என்ன படுதோ அதை செய்கிறாங்க. ஆனால் எனக்கு பெரும் உதவியாக இந்த இயற்கை விவசாயத்தில் எனக்கு அவங்க தான் ஒரு பேக் போனாக, முதுகெலும்பாக இருக்கிறாங்க. அதை நான் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய தருணம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் ஐயா வடநாட்டிலேருந்து நம்ம அவர் எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம் செய்கிறாரு. அவர் வந்து பத்ம விபூஷன் அவார்டு வாங்கினவர். எல்லா ஊருக்கும் நம்ம தமிழ் இந்த ஊர் அந்த ஊருன்னு இல்லாமல் எல்லா ஊருக்கும் வந்து பயணம் செஞ்சு நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட பயிற்சி பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு மூணு பயிற்சியை அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஒரு பயிற்சி, பிறகு திருக்கழுக்குன்றத்தில் ஒரு தடவை அவர் வந்து போனாங்க ஐயா. பிறகு ஒரு ஒரு வாரம் அவரு கூடவே இந்தியா முழுக்க இருந்து எல்லாரும் வந்து நாங்கள் மகாராஷ்டிராவில் பூனாவில் ஒன்று கூடி அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு பேருங்க கிட்டத்தட்ட. நாங்கள் எல்லாருமே காரு கிட்டத்தட்ட நிறைய கா வாகனத்தில் அவர் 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 கூட பயணம் பண்ணோம். ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் பயணம் பண்ணோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏக்கர் நூற்றி ஐம்பது ஏக்கர் இடம் வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரதானம் பிரதானமாக கரும்பு, மாதுளை, இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வாழை எல்லாம் பெரிய பெரிய அளவில் பயிரிடுறாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பகுதியிலேருந்து மக்கள் வந்திருந்தாங்க, நட்பு வட்டாரங்கள். நாங்கள்லாம் பார்த்து ரொம்ப வியந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் நம்ம நம்ம ஊரில் ஊரை சார்ந்தவங்களும் நம்மளுக்கு பெரும் உதவியாக இருக்கிறாங்க. பக்கத்து தோட்டத்துக்காரங்க எல்லாருமே வந்து பெரும் உதவியாக இருக்கிறாங்க. என்கரேஜிங்காகவும் இருக்குது. பிறகு அவங்களுக்கும் நம்ம ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சில உதவிகளை செய்யணுன்றது என்னோடய விருப்பம். மற்றும் அவங்க அவங்கள லாபகரமாக சில பயிர்களை நம்ம இந்த தொ தொலைக்காட்சியின் மூலயமா, மக்கள் தொலைக்காட்சியின் மூலயமா என்னால் எனக்கு என்ன நான் ஓரளவு கற்றுக்கிட்டேனோ அதெல்லாம் பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு நம்ம பேசுவோம். அது பார்த்திங்கன்னா இப்போ கோழி, நா நாட்டுக்கோழிகள் தற்காலத்துக்கு இம்யூன், அதாவது எதிர்ப்பு சக்திக்கு கோழி வந்து அருமையாக டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு. நான் நாட்டுக்கோழி வளர்ப்பும் இந்த பயிற்சியும் காட்டுப்பாக்கத்தில் எடுத்துக்கிட்டேங்க. அதில் சில நட்பு வட்ட வட்டாரங்கள் காஞ்சிபுரம், நம்ம உத்திரமேரூர், இதெல்லாம் நிறைய நட்பு வட்டாரங்கள் ஏற்பட்டதுங்க. திண்டிவனம் எல்லா இடத்துலையும் அந்த நாட்டுக்கோழிலையும் நம்ம நல்ல சந்தை மதிப்பு இருக்குதுங்க. நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கான கோழி வகை, சிறுவிடை, பெருவிடை, கைராலி, கடக்கநாத்து, அசில் வகைகள், இந்த கோழிகள்லாம் நம்ம வந்து வளர்க்கலாங்க. வளர்த்தோம்னா அதில் நிறைய லாபம் இருக்குது. நல்ல ஒரு உணவை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு, அடுத்த சந்ததியினருக்கு அது அந்த மாதிரியான மருந்து இல்லாத அதையும் வந்து நல்ல முறையில் வளர்க்கணுங்க. மருந்து இல்லாத இயற்கையான அதுங்க மேய்ச்சல் முறையில் வளர்ந்தாலே ஆரோக்கியமாக. நம்ம இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறோம்னாக்கா அந்த இயற்கை விவசாய தோட்டத்தில் அந்த கோழிகள் மே மேய்ச்சலுக்கு அனுப்பி அதில் இருக்கிற பூ பூச்சி புழுக்கள் அந்த மாதிரி அவங்க அந்த தானாகவே அவங்க தேடிப்பாங்க. அந்த முறையில் மேய்ச்சல் முறையில் வ வளர்கிற கோழிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அது நம்மளுக்கும் நல்ல ஒரு உணவாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மீன் வளர்ப்பு இருக்குது, கோழி வளர்ப்பு இருக்குது, நாட்டு மாடு வளர்ப்பு. ஒரு நாட்டு சுபாஷ் பாலேக்கர் ஐயா அதான் சொல்லுவார், ஒரு ஒரு நாட்டு மாடு இருந்தால் போகிறோம் முப்பது ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நீங்கள் ஒரு மாடு வளர்த்தாலும் சரி, நம்ம விருப்பத்துக்கேற்ப சில நம்ம த நம்ம நாட்டு வகைகள், நான் நம்ம இந்திய நாட்டில் பல வகைகள் இருக்குது. வடநாட்டு மாடுகளான காங்கிரஜி, கிர்ரு, இந்த மாதிரி ரெட் சிந்தி, இந்த மாதிரி இருக்குது. நெல் நம்ம ஆந்திரா சைடு போனீங்கன்னா இது ஓங்கோல் இந்த மாதிரி இருக்குது, புங்கனூர் குட்டை. நம்ம சைடு பார்த்திங்கன்னா சிறப்பு, அதாவது நம்ம தமிழ்நாட்டு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் ஐயாவே கொண்டாடுற ஒரு மாடு எதுன்னா காங்கேயம்ங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடுகள், ஆலம்பாடி, இந்த மாதிரிலாம் நம்மளதில் ஏராளமான மாடுகள் இருக்குது. பர்கூர், எல்லா மாடுகளும் இருக்குது. ஸோ ஒருங்கிணைந்த பண்ணை, மீன் வளர்ப்பு அடுத்தது. இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணையமாக பண்ணோம்னா அரிசியிலேருந்து ஆரம்பித்து ஆடு மாடுலேருந்து ஆரம்பித்து பால், எண்ணெய் எல்லாமே ஒரு ஒரு இயற்கை விவசாயத்தில் கிடைச்சிருதுங்க. அதாவது ஆரோக்கியமாக கிடைக்கிது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இயற்கை விவசாயத்தில் இறங்கி என்ன படிப்பு வேணால் படிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஃபைவ் ஜி என்ற இந்த ஒரு டெக்னாலஜியும் உள்ளே இருக்குது. இப்போ எங்கேருந்து வேணால் வேலை வேலையும் பார்க்கலான்ற ஒரு அணுகுமுறை இருக்குது. வேலையும் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அந்தந்த ஊர்லேருந்து விவசாயமும் பண்ணலான்ற எதிர்காலம் நம்மக்கிட்ட பிரகாசமாக இருக்குங்க. ஆகையினால நான் வந்து ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது மனிதவள மேம்பாட்டில் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பயணம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் ஏதாவது ஒரு ஆலோசனைகள் அந்த மாதிரி இதெல்லாம் ஈடுபடுறேன். அது போக இப்போ இயற்கை விவசாயமும் கைகூடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட தொடர்ச்சி இப்போ நம்ம இருக்கிறதுலே எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு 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 சேலஞ்ச், அதாவது ஒரு அப்படி சேலஞ்சுன்னு சொல்லும்போது எது, மார்க்கெட்டிங், அதாவது சந்தைப்படுத்துதல். இதை தான் பெரிய நம்ம எல்லாருக்குமே சேலஞ்சாக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் என் மனசில் ரொம்ப வருஷமாகவே ஓடிக்கிட்டு இருந்துங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தாம்பரத்தில் நான் நாங்களே வந்து ஒரு பத்துக்கு பத்து ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சிட்டோங்க. அந்த கடை பார்த்திங்கன்னா இயற்கை இயற்கை விவசாய பொருட்கள், அப்புறம் இந்த மூலிகை சார்ந்த நாட்டு நாட்டு மருந்துகள் பொருட்கள், அதை அந்த கடையை தான் ஆரம்பிச்சிருக்கேங்க. இப்போது ஒரு மூணு வாரம் தாங்க ஆகுது, மூணு நாலு வாரம் ஆகுது நல்லபடியாக. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம சுற்று வட்டாரம், நம்ம வயலில் இருக்கிற பொருட்கள் நம்ம சுற்று வட்டார மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஏதோ நம்ம அளவுக்குள்ளே என்ன நம்மளுக்கு அவங்களுக்கு வியாபாரம் படுத்தி கொடுக்க முடியும், இல்லை சந்தைப்படுத்தி கொடுக்க முடியுமோ சந்தைப்படுத்தி நம்ம தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா எல்லாத்துக்குமே நம்மளால் முடியுங்க. அதாவது ஒரு நம்ம ஆரோக்கியமாகட்டும், ஆரோக்கியத்துக்கு விவசாயன்றது ஒரு பிரதானமான விஷயங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம படிக்கிறதும் நம்ம குழந்தைகள் இந்த டெக்னாலஜி படிக்கிறது எல்லாமே படிச்சுக்கலாம். அது போக விவசாயம், விவசாய சார்ந்த தற்சார்பு வாழ்க்கையில் ஈடுபட்டாங்கன்னா ஒரு பக்கம் நம்ம வந்து உலகத்தோடவும் ஒன்றி போகலாம். ஆரோக்கியம்னு வரும்போது நம்ம விவசாயத்தை தேர்ந்தெடுத்து, அதாவது இயற்கை விவசாயத்தில் பயணிக்கும் போது நல்லபடியாக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வாழலாங்க. இவர் என்னோட இளைய மகனுங்க, சூர்யான்னு பேர். நாலாவது படிக்கிறாரு, சென்னையில் தான் படிக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் எப்போல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வரணும் இல்லைங்களா, வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடக்குதான்னு எங்கள் காவலாளிகளோடு சேர்ந்து எல்லாத்தையும் கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணணும், எல்லாத்தையும் மேற்பார்வை பண்ணணும். அப்போ இவர் ஆர்வமாக வந்துடுவாருங்க. இவரை மாதிரி நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லை நம்ம உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இவரையும் உங்களுக்கு சின்ன அறிமுகம்தான். இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களும் இருப்பாங்க, பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லீவ் நாள்லலாம் அக்கம்பனி என்னோட கூட வந்துடுவாருங்க. கூட வந்துட்டு தோட்டக்காரரோட சேர்ந்து மாடுகளை போய் பிடிக்கிறது, மாடுகளோட விளையாடுறது, அப்புறம் ஆடுகளை பிடிச்சிக்கிட்டு மேய்ச்சலுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாருங்க. டூருக்கும் போகணும், வெளியிலலாம் போகிறது போக இந்த மாதிரி தோட்டங்களுக்கு அழைச்சிட்டு போங்க. தோட்டம் இல்லாதவங்க தோட்டம் வச்சிருக்கிற நண்பர்கள் நண்பர்கள்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு இந்த பயிர்கள் எப்படி வளருது, என்ன நடக்குது, உழவு என்ன என்ன எப்படி விதைப்பு நடக்குது, நீங்கள் கூட்டு போனால் அவங்களே கற்றுப்பாங்க. நம்ம சொல்லியே கொடுக்க வேண்டாங்க, அவங்களே பார்த்து கற்றுப்பாங்க. நம்ம தான் கிட்ட நின்று சொல்லி கொடுக்கணும்னு இல்லை, அவங்க பாட்டு தோட்டக்காரங்களோடையும் போய் இது என்ன அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்படி நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வயல்களில் அவங்கள அவங்கள அனுமதித்தாலே, கூப்பிட்டு போயிட்டு வந்தாலே அவங்களே நிறைய விஷயம் கற்றுப்பாங்கங்க. ரொம்ப சந்தோஷம்.